மூணார் கடலார் எஸ்டேட்டில் புலியை பார்த்த பயத்தில் தொழிலாளர்கள். காலை 9 மணிக்கு தான் தொழிலாளிகளை பார்த்து பெரிய சத்தத்துடன் புலி பாய்ந்து வந்தது. தொழிலாளிகள் அங்கிருந்து ஓடியதால் பேராபத்து தவிர்க்கப்பட்டது. மூணார் கடலார் எஸ்டேட்டில் புலியை பார்த்து தொழிலாளிகள் பயந்தது. காலை 9 மணிக்கு தான் சம்பவம். புலி தொழிலாளிகளை பார்த்து பெரிய சத்தத்துடன் பாய்ந்து வந்தது. எஸ்டேட் ஃபீல்டு நம்பர் 10 தான் சம்பவம். புலி வருவதை பார்த்த தொழிலாளிகள் அங்கிருந்து ஓடி தப்பினர். தொடர்ந்து புலி அருகில் உள்ள காட்டுப்பகுதிக்கு சென்றது. தொழிலாளிகள் சத்தம் போட்டதை தொடர்ந்தும் பயத்தில் அலறிய நிலையில் புலி அங்கிருந்து ஓடியது.
நாற்று தூக்கிட்டு போனாங்க. நாற்று தூக்கிட்டு போவையில இது புலி ஒரு வெட்டு தள்ளி போயிருக்காங்க.
சேலை மூட்டுக்குள்ள
அப்போ மொதல் தெரியல, ரெண்டாவது பார்க்கல இந்த ஏன் இந்த நேரில் போவோம்னு சொல்லிட்டு இருக்கையில புளியை பார்த்துட்டாங்க. அது அந்த நாற்றை கீழே போட புளின்னு அவருக்கு வாயே வரல. புளின்னு கீழே போட்டா பாருங்க, அந்த அன்னைக்கு ரொம்ப ஒரு சவுண்டு. அதுக்கடுத்து அல்லறுன சவுண்டு எப்படியும் ஸ்பீக்கர் மாதிரி.
அலறிக்கிட்டு தான் வந்துச்சு.
அதுக்கப்புறம் அப்படியே நாலு நிறைக்கு தாண்டி தாண்டி அப்படியே போச்சு. நாங்கள் எல்லாருமே கண்ணார பார்த்தோம்.
எதிர்த்து வந்துச்சு இல்ல வேலைமாவ
எதிர்த்து வந்து அவங்க ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க இருக்காங்க, அவங்க
எதுக்கு வேற வந்துச்சு, மம்பட்டியெல்லாம் நாங்கள் தூக்கிட்டு நின்னோம்.
கொழுந்த போட்டுட்டு
எதிர்த்து வருது
வந்துருச்சு வந்துருச்சு.
கீழே போனது ரிட்டர்ன் மேல வந்துருச்சு. அவங்க
அப்புறம் சுத்தி எல்லாருமே சுத்தி சுத்தி ஆள் தான் நின்னோம்.
எல்லாமே.
4 பேரையும் கங்காணி கூப்பிட்டு கங்காணி கீழே போய் கடைசியில் கங்காணி ஒரு 10 எட்டுக்கு முன்னாடி தான் அது நின்றுச்சு.
எல்லாருமே எதிர்த்து தான் வந்துச்சு.
இன்னைக்கு கங்காணி எங்க கங்காணி அங்கிட்ட ஆளு இங்கிட்ட ஆள் இல்லைன்னா ஏதாவது ஒரு சம்பவம் நடந்திருக்கும்.
இன்னைக்கு நடந்திருக்கும்.
வேலைக்காக கொண்டு வந்த பொருட்களை போட்டுவிட்டுதான் ஒவ்வொருவரும் உயிருக்கு பயந்து அங்கிருந்து ஓடியது. பின்பு வாட்சர்கள் உட்பட உள்ளவர்கள் சம்பவ இடத்திற்கு வந்து ஒவ்வொரு பீல்டிலும் தொழிலாளிகளை மாற்றினர். இதுவரை கடலார் எஸ்டேட் பகுதியில் 15க்கும் மேற்பட்ட பசுக்களை புலி தாக்கி கொண்டுள்ளது. கடலார், நைமக்காடு, பெரியவாரை போன்ற பகுதிகளில் வருடங்களாக புலியின் தாக்குதல் தான் அதிகரித்து வருவது.
போன மாதம் 19ஆம் தேதி புளியை பிடிச்சிருக்கு 7ஆம் நம்பர் காட்டில் தேலக்காட்டுக்குள்ள வச்சு. ஃபாரஸ்ட்காரங்க வந்தாங்க, எந்த வித ஆக்ஷனுமே கிடையாது. வந்தாங்க, பார்த்தாங்க, அவங்க பாட்டுக்கு போயிட்டாங்க. இப்போ 19ஆம் தேதி அடிச்சது, 22ஆம் தேதி அந்த மாடு இறந்துருச்சு. அப்பயும் ஃபாரஸ்ட்காரங்க வந்தாங்க, வந்து பார்த்துட்டு அவங்க பாட்டுக்கு எல்லாம் எழுதி கொடுங்கன்ட்டு போயிட்டாங்க. இந்த இப்போ மறு மாதம் ஒரு மாதம் பக்கம் மேலே ஆயிடுச்சு, இன்னும் எந்த ஒரு இதுவுமே கிடையாது, எந்த ஸ்டெப்பே எடுக்க மாட்டாங்க.
அந்த மாடு ரெண்டு தடவை அடிச்சிருச்சுன்னு சொல்லுங்க.
அந்த மாடத்தான் முதல்ல அடிச்சு.
இப்போ மொதல் ஒரு டைம் அப்படித்தான் காலில் அடிச்சிச்சு 2 வருஷத்துக்கு முன்னாடி. அதுக்கும் வந்து பார்த்தாங்க, எல்லாம் இப்படி தான் எல்லாரும் ஓடி ஓடி வந்து பேட்டியெல்லாம் எடுத்துகிட்டு போனாங்க.
நீங்களும் வந்து பேட்டி எடுத்தீங்களா எம்சியா?
அதுக்கு அந்த மாட்டுக்கு நான் தான் கையில இருந்து தான் 30,000 40,000 செலவழிச்சிருக்கேன். அதுவும் ஒருத்தர் ஒரு ஃபாரஸ்ட்டுக்காரங்களா கவர்மெண்டா எந்த ஒரு இதுவுமே கொடுக்கல.
அப்போ ரெண்டு பேரும் இந்த மாதிரி வெட்டுக்குள்ளே நடந்து போகும்போது புலி அது இவங்க புலி பயங்கர சவலம், பயங்கர சத்தம் விட்டுச்சு. சத்தம் விடும்போது அப்போ இவங்க சொன்னாங்க, அது என்னன்னு கேட்கும்போது நாய் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நாய் சொல்லும்போது நாய் இவ்வளோ சவுண்டு விடாதுல்ல அப்படின்னு சொல்லும்போது நாங்கள் நாற்று தலையில் வச்சுருந்தோம். இப்படி பார்க்கும்போது பயங்கரமாக அப்படி இந்த தேயிலையில் இப்படி குதிச்சு போச்சு. குதிச்சு போகும்போது அது புலின்னு பார்த்தோம் நாங்கள். புலின்னு பார்த்ததுக்கப்புறம் கீழே ஒரு எங்களுக்கு கீழே ஒரு 4-5 பேர் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அவங்க கிட்ட கூப்பிட்டு புலி வருதுன்னு சொல்லி சொன்னதுக்கப்புறம் அவங்க கீழே இருந்து கையில் தடி கம்பு எல்லாம் எடுத்து கையில் நின்றுட்டு இருந்தாங்க. நாற்று போட்டுட்டு இருக்கும்போது அவங்க பயங்கர பகலை வைக்கும்போது அது புலி கீழேருந்து மறுபடியும் மேலே ஏறி வந்துச்சு. எங்களை பார்த்து நாங்களும் சவுண்டு விட்டு அதுக்கப்புறம் ஆப்போசிட்டில் சூப்பர்வைசர் நின்னாங்க. அவங்களும் பயங்கர பகலை வைக்கும்போது இது அங்கிட்டு சுற்றி சுற்றி எல்லாம் சவுண்டு கேட்கும்போது எங்கே போகிறதுன்னு தெரியாமல் அது அங்கனே ஒரு நிமிஷம் அப்படியே அங்கிட்டு இங்கிட்டு போய் அப்படியே சாடி அந்த பக்கம் போயிடுச்சு, தேலக்காட்டுக்குள்ளே போயிடுச்சு.
சாடி இவங்க பக்கம்
அவங்க சாப்பாடு தண்ணி எல்லாம் கொண்டு போனதெல்லாம் கீழேயே வச்சுட்டு அவங்க பத்தடி அடிச்சு ஓடி வந்துட்டாங்க மேலே.
பதட்டத்துல ஓடி வந்து.
கால்நடைகள் உட்பட உள்ளவைகளை கொல்வதற்கு எதிராக எந்தவித நஷ்ட இழப்பும் நாளிதுவரை கிடைக்கவும் இல்லை. மக்கள் வசிக்கும் பகுதியில் காட்டு மிருகங்கள் அட்டுழியம் நாளுக்கு நாள் அதிகரிக்கும் போதும் வனத்துறை எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் முன் செல்வது மிகப்பெரிய துயரத்துக்கு காரணமாக மாறுகிறது. News bureau, Munnar.